வீரா ராஜ வீர சூரா தீர சூர வீரா சோழ வீர சீரார்யாலம் வாழ வாராய் வாகை சூட தொடுவோர் பகை போரை நடுகள் சேர்க்கும் வீர ஆராதல் மாற போவோர் ஏங்கும் வீர பாவோர் போற்றும் வீர உடை வாழரை தாங்க வருதோல் புவி தாங்க வளவா ஏற ஆயிரம் வேறம் போல கலம் சேரும் சோழ வேந்தா ராஜ வாராய் வாழ சூட வீரா ராஜ வீர சூர சூர